நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து திடீர்னு வந்து வாசுவா மாதிரி நம்ம துறையை ஆட்டி வெளுத்துட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம தமிழை வேறு காப்பாற்ற போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பாரதி சொல்கிறாங்க, ஆதி எப்படியாவது வந்து அந்த துறைகிட்ட இருந்து தமிழை காப்பாற்றிருங்க, இல்லைன்னா அவன் கொலைகாரன், அவன் ஏதாவது செஞ்சிருவான் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றுமே கவலைப்படாதீங்க பாரதி, நான் போய் தமிழோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கார் எடுத்துகிட்டு நம்ம விறுவிறுன்னு நம்ம ஆதி வந்து கிளம்புற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த துறை எப்படி ஏதாவது ஒரு ஆகாத இடத்துல டீ கடையில் இந்த மாதிரி இடத்துலலாம் இருந்துக்கிட்டு இருப்பான், கண்டிப்பாக போனால் அவனை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையாக அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் ஒரு கடையில் அங்கே வெளியில் பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இறங்குன உடனே டம்மு டம்முன்னு அடியை போட்டுறாங்க. அது காஸ்டியூமே வந்து நம்ம வாசு மாதிரி தான் இருக்காங்க. ஒரு வேஷ்டி, ஒரு சட்டை, நல்லா குங்கும பொட்டெல்லாம் வச்சுட்டு வாசு மாதிரி தான் வராங்க. அதை பார்த்த உடனேயுமே வந்து நம்ம துரைக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, சரி நம்ம அண்ணன் வாசு தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு டப்பு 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 டப்புன்னு அடிக்காங்க. திடீர்னு நெஞ்சில் கையை வச்சு துரை வந்து தள்ளி விட்டுறாங்க. நம்ம ஆதிக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே நெஞ்சில் வச்சுக்கிட்டே நல்லா மூச்சு இழுத்து இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் வாசு வந்துட்டு துரையை அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. உண்மையை சொல்கிறா, என் மகளை எங்கே வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சிரிக்காரு. இப்போ சொல்ல போகிற என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டம்மு டம்முன்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா தமிழை காட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் ஒரு பாலடைஞ்ச ரூமுக்குள்ளே வந்து அப்படியே கட்டி போட்டு மயங்க நிலைமை கிடக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. துரை வந்து சொல்கிறாங்க, உன் மக அதான் தமிழ் உயிருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போராடிக்கிட்டு இருக்கா, அவளை விட்ட உயிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்கு, நீ தான் வாசுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, முடிஞ்சால் உன்னால் போய் காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி துரை வந்து சொல்கிறாங்க. ஏய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சட்டையை பிடிச்சி மறுபடியும் அடிக்க போகிறாங்க. ஏய் வாசு, என்ன என்னையவே அடிச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி தான் உன் மகளை வந்து நீ காப்பாற்றுவ, இப்போயே போனால் தான் முடியும், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இருடா என் மகளை வந்து காப்பாற்றிட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன், உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வாசு வந்து கோவமாக கிளம்புற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.